Can you hear me?
Yeah, I can hear you.
So let's remove our mask.
Okay, you go first.
உங்கள் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற Lens திரைப்படம் எந்த மாதிரியான கதைக்களத்தில் அமைஞ்சிருக்கு?
Lens வந்து ஆக்சுவலி இப்போது கரண்ட்டில் சமீப காலத்தில் இணையதளங்களில் நடக்கிற ஒரு சைபர் க்ரைமை பற்றி பேசக்கூடிய ஒரு படம். நம்ம கையில் எல்லோரும் நம்மக்கிட்ட மொபைல் அப்படின்ற ஒரு பவர்ஃபுல்லான மீடியம் நம்ம கையில் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் இந்த கதை பேசுது. இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இது அமையும் நான் நினைக்கிறேன். இதோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு த்ரில்லர் பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அண்ட் ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு எமோஷ்னல் ஃபீல் இந்த படம் உங்களுக்கு கொடுக்கும். ஜிவி பிரகாஷ் இதில் ஒரு அருமையான பாட்டு போட்டிருக்காரு. யுகபாரதி சார் அழகான வரிகள் எழுதியிருக்காரு. அண்ட் எஸ்ஆர் கதிர் ரொம்ப சிறப்பாக இந்த கதைக்கு தேவையான அளவில் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த சின்ன படத்தை ஒரு ரீபர்த் மாதிரி, அதாவது மறுபிறவி மாதிரி உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்த Vetrimaaran sir, Grassroot Films and Vinod mini ஸ்டூடியோவுக்கு இந்த டைமில் நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க இல்லைன்னா இந்த படம் உங்கள் முன்னாடி வந்திருக்காது. இந்த ஒரு சின்ன படம் எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கி இருக்காது. இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இன்னும் முயற்சிகள் Tamil சினிமாவில் நடக்கும். நிறைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த மாதிரி சின்ன படங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க தியேட்டருக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு. Don't irritate me while I'm working here. US clients.
2015லேருந்து 16 வரைக்கும் இந்த படம் 4 முக்கிய விருதுகளை வாங்கியிருக்கு. இருந்தாலும் இந்த படம் இவ்வளவு காலதாமதமாக வெளியாக காரணம் என்ன?
இதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிளான காரணங்க. அவார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பேர் வாங்கி கொடுக்கும், ஆனால் காசு வாங்கி கொடுக்காது. அண்ட் அது வந்து ஜென்ரலாக அந்த ஃபெஸ்டிவல் ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் அந்த படத்தை பற்றி தெரியும். எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். ஜென்ரலாக ஃபிலிம் கோயிங் ஆடியன்ஸ் அந்த படத்தை பார்க்கணுன்னா இங்கே இருக்கிற தியேட்டர்ஸ், இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்கெல்லாம் மனசு வச்சாலும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை வந்து எடுத்து அதை மார்க்கெட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணி அதுலேருந்து காசு சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இப்போ வந்து Vetrimaaran சார் மாதிரி ஒருத்தர் இதுக்கு ஒரு டேக் ப்ரெசென்ட் பண்ணுறதுனால தான் வந்து இந்த ஆடியன்ஸுக்கும் அவங்களுக்கும் இது மேலே ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே வந்திருக்கு. இப்படி ஒரு படம் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி பேனர்ஸ் தான். ஸோ எனக்கு ஏன் முடியல அப்படின்னா, அவ்வளோ நாள் நான் ரொம்ப ட்ரை பண்ணி எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் எந்த ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் எனக்கு இந்த படத்தை காட்ட முடியல, அவங்க பார்க்கல. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் டைரக்டரோட படம், புது actors and what to say, அவங்களுக்கு இதில் ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கல. அதனால் பார்க்கவே அவங்க முன் வரல. அதனால தான் இந்த டிலே.
பெட்ரூமில் கேமரா செட் பண்ணி தெளிவாக எடுத்திருக்காங்க.
குறிப்பாக இந்த படத்தோட ஒளிப்பதிவு ரொம்ப பாராட்டும்படியாக இருக்குது. இந்த ஒளிப்பதிவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒளிப்பதிவு வந்து எஸ்ஆர் கதிர் ஒரு கதையை கொடுத்து அந்த கதைக்கான ஒரு ஒளிப்பதிவு இல்லாட்டினா கேமரா அமைக்கிறது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார், ரொம்ப டேலண்டடாக இருக்கார். ஆக்சுவலி நான் என்னோடய கதையை நான் கொடுத்ததுலேருந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஷூட் போகிற வரைக்கும் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் எப்படி எடுக்கலாம், அதோட மூடு எப்படி இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆப்வியஸ்லி அது ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்கு, அவங்க பாராட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது.
சமீப காலமாக வரி விலக்குக்காக ஆங்கில பெயர் படங்கள் வந்து மீண்டும் Tamil உக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுது. அந்த மாதிரி லென்ஸுக்கும் நடக்குமா?
Lens தாங்க, இந்த படத்துக்கு பேர் மாறாது. அதுக்கு நான் வந்து Vetrimaaran சாருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் சொன்னார், இந்த கதை வந்து லென்ஸ் பற்றி, இந்த தீமே வந்து இதுதான், இதோட ஒரு பெட்டர் டைட்டில் நம்ம இந்த படத்துக்கு வைக்க முடியாது ஜேபி, இதுவே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் தான் சொன்னார்.
சோஷியல் மீடியா ரொம்ப பவர்ஃபுல்.
அவளை கொன்னுட்டல.
I am going to the police.
போ.
டூ லிப்ஸ்னு ஒரு வீடியோ. உங்கள் ரெண்டு பேரையும் ஊரே பார்த்துட்டு இருக்கு. சும்மா என்கிட்ட வந்து கத்திட்டு இருக்கீங்க.
இந்த படத்தில் உங்களோட கேரக்டர் பற்றி சொல்லுங்கள்.
It's kind of homely character சொல்லலாம். It's not that homely character. It's a Christian girl, decent girl. அதுக்கு எதுவும் தெரியாது, வேர்ல்டில் என்ன இருக்குது, லைக் அவன் எதுவும் தெரியாது, அந்த மாதிரி கேரக்டர் இது. தென் டைரக்டர் பற்றி, சார் பற்றி சொன்னால், is a very nice person. As a ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க, ஆஸ் அ கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க அண்ட் சொல்லி கொடுத்துருந்தாங்க எனக்கு. Something I don't know anything, அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த மூவிஸ் வந்து please come and watch with family. இந்த கிளாமர் மூவி என்ன நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஒரு வாட்டி பாருங்கள், அப்புறமா நீங்கள் சொல்கிறீங்க ஆமாம் it's very nice movie என்ன. It's family movie. நீங்கள் இந்த ஜென்ரேஷனில் என்ன இருக்குது அது நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் just come and watch once. Thank you.
How do you know I'm beautiful?
You have beautiful fingers.
Really?
இந்த மாதிரியான கதைக்களத்தில் நடிக்க ஒத்துக்க காரணம் என்ன?
சார், இதுக்கு ஆக்சுவலி லைக் I மீன் நான் ஸ்கிரிப்ட் படித்தேன் கொஞ்சம். ஸ்கிரிப்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, நான் ஏதோ கம்மியாக இருக்குது அந்த மாதிரில ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸ்கிரிப்ட்டு. அதுக்கு தான் நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஏதோ கிளாமராக இருக்குது, ரொம்ப இதாக செக்ஸியாக இருக்குது, அது அந்த மாதிரி பண்ணக்கூடிய இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை சார். இந்த ஜென்ரேஷனில் என்ன ஆகுது அந்த மாதிரி சப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க இவங்க. அதுக்கு தான் I did with this director. Is a very nice director. Please come and watch.
இதே ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டிக்கோ இல்ல அவன் பொண்ணுக்கோ நடந்தா சும்மா இருந்திருப்பீங்களா?
அடுத்தடுத்து என்ன மாதிரியான படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க?
இன்னும் இந்த மாதிரி கேரக்டர் இல்லை, இன்னும் நல்லா கேரக்டர் ஒன்றும் பண்ணல. அஃப்கோர்ஸ் இந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த மாதிரி வேணும்னு நான் பண்ணேன். Nothing like that. ஏன்னா நெக்ஸ்ட் மூவி வந்தால் பார்க்கலாம். God grace.
இந்த படம் பார்த்தவங்க உங்களை பற்றி என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க?
கொஞ்சம் கொச்சினில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பெங்களூர் ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் பாசிட்டிவ் திங்ஸ் கொடுத்தாங்க, என் பற்றி நல்லா சொன்னாங்க, நல்லா பண்ணியிருக்கிற, சூப்பர், கீப் it அப்னு சொல்லியிருக்காங்க.
நம்மளை சுத்தி சாத்தானுங்க இருக்குது, அது எல்லாத்தையும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
இந்த படத்தில் நீங்கள் எப்படி கமிட் ஆனீங்க?
இந்த படத்தோட இயக்குனர் Jayaprakash Radhakrishnan வந்து எனக்கு வந்து இந்த கேரக்டரை ஜஸ்ட்டு பிகினிங் மட்டும் சொன்னார். எனக்கு ரொம்பவே பிடிச்சது. நான் அப்போ முழு ஸ்கிரிப்ட்லாம் படிக்கல. அப்புறம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் எஸ்ஆர் கதிர், அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த படத்தில் நான் வேறு ரெண்டு விஷயம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அதுக்கு நான் ஃபிசிக்கலி நான் கொஞ்சம் அந்த சேஞ்ச் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அப்போ அதை நான் பண்ணேன். அப்போது வந்து ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை வந்தது. அப்படி தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுத்தாங்க, ஜேபி கொடுத்தாரு. நான் படித்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன்.
Why are you doing this to me?
நீங்கள் ஒரு ஹார்ட்வேர் என்ஜினியர். ஒரு தடவை நெட்டில் போட்டதை எடுக்கவே முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
Vetrimaaran சார் ப்ரொடியூசராக இந்த படத்துக்குள்ளே எப்படி வந்தார்?
இந்த படம் வந்து <clears throat> முடிஞ்சு பல ஃபெஸ்டிவல்ஸ்லெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி பல அவார்டு டைரக்டருக்கு, முக்கியமாக அவர் வந்து இந்த படத்தோட ரைட்டர், டைரக்டர் அண்ட் தற்செயலாக லாஸ்ட் மினிட்ல நாளை காலையில் ஷூட்டிங்னா இன்றைக்கி ஆக்டர் ஆனார். அவர் பேசிக்கலி ஆக்டர் தான், ஒரு கட்டாயத்தில் அவரே ஆக்டர் ஆனார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவரோட ரோலை. ஏன்னா அவரோட ரோல் ரொம்பவே முக்கியமானது ரோல். அண்ட் அவரே ரைட்டர் டைரக்டர்ன்றதுனால அவரோட ரோல் இன்னும் அவர் ஒரு வேறு ஒரு டெப்த்தில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவருக்கு முடிஞ்சுது. அப்படி இந்த படம் முடிஞ்சு ஃபெஸ்டிவல்லாம் நிறைய போய் நிறைய அவார்ட்ஸ்லாம் இருக்கும் பொழுது தான் ஒரு நாள் வந்து நாங்கள் பல பேரை பார்க்க வைக்கணும்னு ஜேபி ட்ரை பண்ணியிருந்த டைமில் எஸ்ஆர் கதிர் வந்து டைரக்டர் Vetrimaaran கிட்ட இந்த படத்தை காமிச்சு பார்க்க சொன்னார். அப்போ அவர் சொன்னது, Vetrimaaran சொன்னது, 40 நிமிஷம் படம் பார்த்தாராம். படத்தை அப்படியே வெளியில் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் அடிச்சாராம், நான் ஒரு செம்ம படம் பார்த்துன்னு இருக்கேன், கண்டிப்பாக நீங்களாம் பார்க்கணுன்னு. அவர் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டார். ஒரு 40 மினிட்ஸ்லேயே அங்கேயே நிறுத்திட்டு இதெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அந்த அப்போவே அவருக்கு அந்த படத்தினோட பொட்டென்ஷியல் தெரிந்தது. அதுக்கப்புறம் முழுசாக பார்த்தாரு, படத்துக்காக ஹெல்ப் பண்ணார். எப்படின்னா ஃபெஸ்டிவல்ஸ் அனுப்புறதுக்கும் எங்களுக்கு அதன் மூலிமா உதவி செய்கிறது, அது அப்புறம் நிறைய பேரை பார்க்க வச்சார். அப்படி தான் மிஸ்டர் வினோத் மினி ஸ்டுடியோ அவருடைய நண்பர், அவரும் பார்த்தாரு.
ஒரு கட்டத்தில் இந்த படம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, அட்லீஸ்ட் நான் எதிர்பார்க்கல, இது அவர் எடுத்துப்பாருன்னு. அவர் வந்து ஒரு லெவலில் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு இந்த படம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் அவரே வந்து எடுத்தது ரொம்ப எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. Lens அப்போ வந்து ஒரு படியிலிருந்து மேல் படிக்கு போகிறதுக்கு உதவியாக இருந்தது. அவங்க கை கொடுத்து லிஃப்ட் பண்ணது. ஏன்னா இது ஜேபியோட பெரிய ஒரு உழைப்பு. ஸோ அப்படி தான் அவர் இந்த படத்துக்கு உள்ளே வந்தார்.
You are going to commit suicide and you want me to watch it live?
Why are you doing this to me?
Thank you very much. படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள்.